இன்புற்று வாழ்க. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுள நீரப்பெற என்கிறது வள்ளுவம். தூய மனமே சிறந்த எண்ணங்களின் தாய் வீடு. செயலை கொண்டு ஒருவரை மதிப்பிட முடியாது. செயலுக்கு பின்னால் உள்ள மனநிலையே மதிக்கத்தக்கது. கண்ணப்ப நாயனார் சிவபெருமானை செருப்பு காலால் மிதிக்கிறார். செயல் குற்றமானது. ஆனால் ஏன் மிதித்தார்? தன் கண்ணை எடுத்து குருதி வடியும் இறைவன் கண்ணுக்கு பதிலாக பொருத்த நினைக்கிறார். தம் கண்ணை எடுத்து விட்டால் பார்வை தெரியாது. சிவபெருமான் முகம் எங்கே, கண் எங்கே என்று எப்படி தேட முடியும்? எனவே முகத்தில் செருப்பு காலால் மிதித்து கண் வைக்க வேண்டிய இடத்தில் காலை அடையாளமாக வைத்துக்கொண்டு தன் கண்ணை தோண்டினார். செருப்பு காலால் மிதித்தல் என்ற செயலுக்கு பின்னால் உள்ள தூய மனம், தியாக மனம் அவரை வணங்கத்தக்கவர் வரிசையில் நிறுத்தியது. பாகிஸ்தான் பிரிவினையின் போது வங்காளத்தில் பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கர்ப்பமடைந்தார்கள். கற்பழிந்தவர்கள் என்று அவர்களை புறக்கணிக்காது மறுவாழ்வு தரும்படி மகாத்மா காந்தி இளைஞர்களை மன்றாடி கேட்டார். அவர்கள் உடம்பால் கெட்டார்கள், மனதால் அல்ல என்பது காந்தியின் கருத்து. மன தூய்மைதான் உண்மையான அளவுகோல். திருவள்ளுவர் புற தூய்மை நீரால் அமையும் என்று கூறிவிட்டு மிக முக்கியம் அகத்தூய்மை என்ற பொருளில் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்றார். பனி உருகி பளிங்கு நதி போல் மனம் தூய்மையாக இருத்தல் தெய்வ நிலை என்பதை புலப்படுத்தவே கைலாய மலையில் இருக்கும் பளிங்கு ஏரிக்கு மானசரோவர் என்று பெயர் தந்தனர். தூய்மையான மனம் இறைவன் இருப்பிடம். இறைவன் இருக்கும் இடத்திற்கு சந்நிதானம் என்று பெயர். அதனால்தான் மடாதிபதிகளை சந்நிதானம் என்று அழைக்கும் மரபு வந்தது. மடாதிபதிகள் ஒரு காலத்தில் மிக தூய மனதுடன் வாழ்ந்தமையால் கடவுள் அவர்கள் நெஞ்சில் குடியிருந்து அருள்பாலித்திருக்க வேண்டும். மனத்துள் இறைவன் இருந்தமையால் அவர்கள் நடமாடும் கோயிலாகவே கருதப்பட்டார்கள். அதனால்தான் அத்தகைய துறவிகள் சன்னிதானம் என்று அழைக்கப்பட்டார்கள். இன்று விபூதி கொடுக்கும் போதே பெண்கள் உள்ளங்கைகளை கிள்ளுகின்ற கில்லாடிகள் சிலரும் சாமியாராக இருக்கிறார்கள். வெளி வேஷத்தில் தெய்வீக புருஷர்களாக அவர்கள் இருந்தாலும் மனம் தூய்மையற்ற அவர்கள் அசுரர்களே. மன தூய்மையே தேவனாகும். திருச்சிற்றம்பலம்.